This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நான் ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் என்னென்ன பண்ணேன், அதேமாரி ஊர்லேருந்து என்னென்ன எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி வந்து அரிசியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன், அதையும் ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் சைக்கிள் ஒன்று வாங்கியிருந்தேன் தம்பிக்காக, அதோட வீடியோவும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ரேஷனில் ஜீனி கொடுத்துருந்தாங்க, அது வாங்கிக்கிட்டேன். அப்புறம் முறுக்கு செய்கிறதுக்காக அத்தை மாவு அரைச்சி கொடுத்துருந்தாங்க, அதோட ரெசிபி வந்து நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் எண்ணெய் ரேஷனில் கொடுத்துருந்தாங்க, எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் ஸ்வீட்டு பேரிச்சம்பழம், இது வந்து விளக்கெல்லாம் விளக்கறதுக்காக பவுட்ரு ஒன்று வாங்கியிருந்தேன், அதை வந்து உங்களோட நான் ரிவ்யூ ஷேர் பண்ணிக்கிறேன் நெக்ஸ்ட் டைமு. அப்புறம் ஊட்டி டீ தூள் ஒன்று வாங்கியிருந்தேன், ரேஷனில் தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிடாரங்காய் ஊறுகாய் போடுறதுக்காக கிடாரங்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இவ்வளோ தான் வந்து நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் தான் வாங்கலான்னு சொல்லிட்டு, ஏன்னா போகும்போதே வந்து எல்லா வெஜிடபிள்ஸும் காலி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜெல்லாம் கழுவி போட்டுட்டு தான் போயிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த வாட்டி காய்கறிலாம் வாங்கியாச்சு. மீஷோவில் வந்து கவரும் அதேமாரி டப்பாவும் ஆர்ட்ரு போட்டிருந்தேன், ஸ்டோரேஜ் கண்டெய்னரு எல்லாமே வந்து இனிமேல் தான் அடுக்கி வைக்கணும். அதுக்கப்புறம் காய்கறிலாம் ரேட்டு அதிகமாக போயிட்டுருக்கு. இந்த காய்கறியோட விலையே வந்து நானூறுரூவாவாம். ரொம்ப கஷ்டமாக போச்சு காய்கறி விலை இவ்வளோ இது போயிட்டுருக்குன்னு. அதுக்கு தகுந்த மாரி நம்மளும் அதுமாரி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டு ஒன் வீக்குக்கு மேலே அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். பசங்க தான் வந்து பூண்டெல்லாம் உரித்து கொடுத்துருந்தான். ஒருத்தன் வந்து வேலை பார்க்குற புள்ள, ஒருத்தன் வந்து எங்களை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு எங்களுக்கு ரெண்டு வேலை வச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டெல்லாம் வந்து இதுமாரி தொலி உரித்து வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும், வீணாக போகாது பூண்டு. நான் அதுமாரி தான் வந்து எல்லாத்தையும் உரித்து எடுத்து வச்சுருந்தேன். ஒத்த ஒத்த பூண்டாக எடுத்துகிட்டு அதுமாரி தோலெல்லாம் ஃபுல்லாக நீக்கிடணும். இதுமாரி தோலெல்லாம் நீக்கிட்டு பூண்டையும் உரித்து வச்சுட்டேன். இது எனக்கு ஈஸியாகவும் இருக்கும், ரசத்துக்கு எதுக்காவது எடுக்கணுன்னாலும் ஈஸியாக இருக்கும். ரெண்டு பல் தட்டி போடணும்னாலும் தட்டி போட்டுக்கலாம். இதேமாரி வந்து நான் அடிக்கடி இப்படி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன் பூண்டை. பெரிய வெங்காயம்லாம் உரிக்க தேவையில்ல, சின்ன வெங்காயத்தை மட்டும் நான் வந்து உரித்து வச்சுப்பேன்.
அதுக்கப்புறம்
ஏன்னா மொதல் நாள் மறுநாள் செய்யணுன்னா மொதல் நாள் உரித்து வச்சுப்பேன். ஏன்னா டைமிங் இழுக்கும் அப்படிங்கிறதுக்காக வெங்காயத்தையும் உரித்து வச்சுப்பேன். அதுதான் டைம் சேவிங்காகவும் இருக்கும், நமக்கும் ஃப்ரீயாக இருக்கும் அந்த நேரத்தில் வேலை செய்கிறதுக்கு. ஒரு வழியாக வந்து எல்லா பூண்டையும் உரிச்சிட்டான் தம்பியே, எல்லா பூண்டையும் உரித்து அழகாக எடுத்து வச்சுட்டான். எனக்கு இதுமாரி ஹெல்ப்லாம் வந்து தம்பி பண்ணுவான். அப்புறம் எடுத்து வச்சுட்டு காய்கறியெல்லாம் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான் மீ மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன். பார்த்திங்கன்னா குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. அதேமாரி ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. ஒன் வீக்குக்கு மேலே இருக்குது. அதேமாரி மேலே டிஷ்யூ பேப்பர் போட்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒன் வீக்குக்கு மேலே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பூவெல்லாம் வச்சிங்கன்னா டென் டேஸ் கிட்ட பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு பா சொல்லுங்கள். இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், உருளைக்கிழங்கு இதுமாரி சின்ன சின்ன பாக்ஸில் போட்டு வச்சுருப்பேன். அதுமாரி கருவேப்பில்லை, கொத்தமல்லி இதுமாரி வந்து எல்லாத்தையும் ஒரு பாக்ஸில் போட்டு அடுக்கி அழகாக நீட்டாக ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுப்பேன். அப்போ தான் வந்து எனக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்பப்போ எடுத்து சமையல் செய்கிறதுக்கும். இதேமாரி போட்டு வச்சுட்டு நான் வந்து எந்த ஒரு காய்கறியும் வாஷ் பண்ணிலாம் எடுத்து வைக்க மாட்டேன். எப்பொழுதுமே வந்து அப்பப்போ அந்த டைமுக்கு மட்டும் அலசி அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணிப்பேன். ஏழு பாக்ஸு வந்து காய்கறி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பாக்ஸு வந்து மசாலா பவுட்ரு வைக்கிறதுக்காகவும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்படி தான் ஃப்ரிட்ஜில் ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் வந்து நீட்டாகவும் இருந்துச்சு, அதேமாரி யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இந்த ப்ராடக்டோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைக்கிள் வாங்குறதுக்கு தான் வந்து போயிருந்தோம். வில்லியனூர் வரைக்கும் போயிருந்தோம். பாண்டியெலாம் போனால் ரொம்ப தூரங்கிறனால வில்லியனூரில் போய் நாங்கள் சைக்கிள் வாங்கிக்கிட்டோம். மாடல்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. நாங்கள் வந்து சைக்கிள் குட்டி சைக்கிளாக பார்த்தோம் ஃபஸ்ட்டு. அது செட் ஆகலை அப்படிங்கிறதுக்காக சரி சின்ன சைக்கிளாக இப்போதைக்கு வாங்கி கொடுத்துப்போம் அப்படின்ட்டு தான் சின்ன சைக்கிளாக வாங்கி கொடுத்துருந்தோம். ஏற்கனவே வந்து தம்பிக்கு இங்கே தான் சைக்கிள் வாங்கி கொடுத்துருந்தோம். அதனால வந்து மறுபடியும் இங்கே சைக்கிள் வாங்கிக்கலாம் அப்படின்னுட்டு வாங்கியாச்சு. ஃபைனலாக இந்த சைக்கிள் தான் நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம். தம்பி அந்த சைக்கிளை வந்து அங்கேயே ஓட்டி ஓட்டி பார்த்து விளாண்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஈவினிங் டைம் போல் வந்து நாங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் போடலான்ட்டு பண்ணியிருந்தேன். அதோட ரெசிப்பியும் இதில் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கலர் பவுட்ரு, தேவையான அளவு உப்பு, அப்புறம் கரம் மசாலா போட்டு ஒன்றரை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து கடல மாவு, அரை டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு க சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்துக்கிட்டேன். லாஸ்ட்டாக உப்பையும் போட்டு கலந்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு கலந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் கிட்ட ஊற வச்சுருந்தேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருந்தேன் லாஸ்ட்டாக. அதுக்கப்புறம் வந்து தயிரும் சேர்த்துருந்தேன். அந்த கிளிப்பிங்ஸ் இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு சிக்ஸ்டி ஃபைவ் போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான்ல ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.